வணக்கம், welcome to ThatzTube channel. நான் உங்கள் ராதா ரவி. இந்த வீடியோவில் நம்ம எந்த இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து small marginal farmer certificate, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சிறு குறு விவசாய சான்றிதழ் எப்படி நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கிக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த சிறு குறு விவசாய சான்றிதழ் வச்சிருக்கிறதுனால நமக்கு என்னென்ன யூசேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் விவசாயத்துக்கு கொடுக்கக்கூடிய மானியங்கள் மற்றும் பயிர்க்கடன், உரம் மற்றும் விதைகளுக்கான சலுகைகள் அனைத்தையுமே வந்துட்டு நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ ஒன்ஸ் நாம் இந்த TNE சேவை அப்படின்ற வெப்சைட்டை பயன்படுத்தி நம்ம எப்படி இந்த சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ணுறோம், ஸோ இது எவ்வளோ நாளில் நம்ம கைக்கு கிடைக்கும், நம்ம இதுக்கு எவ்வளோ வந்துட்டு அமௌண்ட் கட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலையுமே நம்ம வந்துட்டு கிளியராக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன இன்ஃபர்மேஷன் சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். நம்ம சேனலுக்கு நீங்கள் நியூ யூஸராக இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிறு குறு விவசாய சான்றிதழ் அப்ளை பண்ணுறதுக்காக நான் tnesevai.gov.in அப்படின்ற வெப்சைட்டுக்கு வந்திருக்கேன். இந்த வெப்சைட்டோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி கூட நீங்கள் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துட முடியும். தென் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பயனாளர் உள்நுழைக அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. இதில் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த tnesevai.gov.in அப்படின்ற வெப்சைட்டில் ஒரு யூசரை எப்படி கிரியேட் பண்ணணும், தென் கேன் நம்பரை எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்ற வீடியோ வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. லாகின் வித் மொபைல் நம்பர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வெப்சைட்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண உங்களோட மொபைல் நம்பரை இங்கே கொடுத்துக்கோங்க. ஒன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் ஜெனரேட் OTP அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. தென் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு OTP வந்திருக்கும். அந்த OTPயை நீங்கள் இங்கே கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் வெரிஃபை OTP அப்படின்ற ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. தென் பார்த்தீங்க அப்படின்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் இதில் செகண்ட் பேஜில் small marginal farmer certificate அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வரக்கூடிய பேஜை வந்து நீங்கள் வந்துட்டு மேக்ஸிமைஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. தென் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. தென் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்துட்டு நம்ம ஒரு 60 ருபீஸ் இதுக்காக பே பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்னென்ன சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம அட்டாச் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்றத கீழே கொடுத்துருக்காங்க. நம்மளோட ஃபோட்டோ, தென் சிட்டா, செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகண்ட், அடங்கல், EC கேட்டிருக்காங்க. தென் எனி அட்ரஸ் ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. சேல் டீடு கேட்டிருக்காங்க. அதர் டாக்குமெண்ட்ஸ் ரெக்வயர்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். தென் இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்துட்டு ஒரு 60 ருபீஸ் வந்துட்டு பே பண்ண சொல்லியிருக்காங்க. தென் இங்கே ப்ரொசீட் அப்படின்ற பட்டனில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த பேஜுக்கு ஓப்பன் ஆகுது. இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெஜிஸ்டர் நம்பர் வந்துட்டு நம்ம can register number create பண்ணணும். ஸோ இந்த கேன் நம்பரை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு ஆல்ரெடி வீடியோ ஒரு போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ என்கிட்ட ஆல்ரெடி can number இருக்கிறதுனால நான் என்னோடய கேன் நம்பரை ரெட்ரீவ் பண்ணிக்கிறேன். ஸோ கீழே இருக்கிற இந்த ஆப்ஷன்ஸில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை பயன்படுத்தி நான் ஒரு கேன் நம்பரை ரெட்ரீவ் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ நான் மொபைல் நம்பரை கொடுத்து என்னோட கேன் நம்பரை ரெட்ரீவ் பண்ணிக்கிறேன். ஸோ ஒன்ஸ் மொபைல் நம்பரை கொடுத்து சர்ச் கொடுத்தோன்னா இங்கே இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா என்னோட can details எல்லாமே வந்துட்டு ரெட்ரீவ் ஆயிடுச்சு. தென் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரேட் OTP அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒன் செகண்ட் ஒரு OTP வந்திருக்கும். அந்த OTPயை நாம இங்கே டைப் பண்ண வேண்டியது இருக்கும்.
ஒன்ஸ் ஓடிபி டைப் பண்ணதுக்கப்புறம் கன்ஃபார்ம் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா you have successfully verified OTP அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. தென் ப்ரொசீட் அப்படின்றதில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாம் can number create பண்ணும்போது என்ன டீட்டெயில் கொடுத்தோமோ அந்த அப்ளிகேட்டோட டீட்டெயில் எல்லாமே வந்துட்டு இங்கே வந்துட்டது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் யாருக்காக இந்த small marginal farmer certificate apply பண்ணுறீங்களோ அவங்களோட டீட்டெயிலவே நீங்கள் கேன் நம்பரை க்ரியேட் பண்ணும்போது கொடுத்துக்கோங்க. ஸோ டிஃபால்ட்டாக எடுத்துக்கிட்டாங்க எல்லா டீட்டெயிலுமே வந்துட்டு. இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க, தென் ரெவென்யூ வில்லேஜ் கேட்டிருக்காங்க, தென் சர்வே நம்பர் கேட்டிருக்காங்க, லேண்ட் ஏரியா கேட்டிருக்காங்க, அதோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, ரிமார்க்ஸ் கேட்டிருக்காங்க, தாலுக் லேண்ட் டைப் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஸோ பட்டா நம்பர் கேட்டிருக்காங்க, லேண்ட் ஏரியா இன் ஏக்கர்ஸ் கேட்டிருக்காங்க, தென் வந்துட்டு ஷேர் பெர்சன்டேஜ் வந்துட்டு எவ்வளோ அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ எல்லா டீட்டெயிலுமே ஃபில் பண்ணிட்டு நீங்கள் ஆட் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஆட் அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே லேண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்றது கீழே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ண டீட்டெயில் வந்துட்டு விசிபிள் ஆயிரும். ஸோ மோர் தென் ஒன் நீங்கள் லேண்டை ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா வந்துட்டு ஒன் செகண்ட் வந்துட்டு ஆட் அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் உங்களோட டீட்டெயில் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்க முடியும். ஒன்ஸ் உங்களோட டீட்டெயில் ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சப்மிட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. Photo, chitta, self declaration of applicant, adangal, EC, any address proof, sale deed இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இதை எல்லா டாக்குமெண்ட்டுமே வந்துட்டு நாம் ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ எல்லா டாக்குமெண்ட்டையுமே வந்துட்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. இங்கே செலக்ட் டாக்குமெண்ட் அப்படின்ற ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக வந்துட்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகண்ட் அப்படின்ற டீட்டெயில் என்ன அப்படின்னா, ஸோ நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்னு இருக்கும். ஸோ அது மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு PDF file download ஆகும். அதை ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் கேன் நம்பரை க்ரியேட் பண்ணுறதுக்காக என்ன டீட்டெயிலாம் கொடுத்தீங்க, ஸோ அதெல்லாம் வந்துட்டு அப்ளிகண்ட்டோட டீட்டெயிலில் வந்திருக்கும். ஸோ எதுக்காக அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்றதுக்கான கேட்டிருப்பாங்க. எல்லாத்தையுமே வந்துட்டு ரீட் பண்ணிவிட்டு தென் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சிக்னேச்சர் ஆஃப் the applicant அப்படின்ற இடத்துல உங்களோட சைனை பண்ணிவிட்டு நீங்கள் எகைன் வந்துட்டு இந்த டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அடூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது. அந்த டூலை யூஸ் பண்ணி நீங்கள் இங்கே சிஸ்டம்லேயே வந்துட்டு சைன் பண்ணிக்க முடியும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு டாப்பில் இருக்க 3 டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான் வந்துட்டு மேனட்ரி. ஸோ அப்போ நீங்கள் இந்த 3 டாக்குமெண்ட்ஸ் மட்டுமே வந்துட்டு அப்லோட் பண்ணால் போதும். உங்களுக்கு தேவை அப்படின்னா வந்துட்டு கீழே இருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணிக்கோங்க. நீங்கள் இங்கே அட்டாச் பண்ணும்போது எல்லா டாக்குமெண்ட்டுமே அட்டாச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு அவங்க அப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஒன்ஸ் நீங்கள் உங்களோட ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு அப்லோட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே மேக் பேமெண்ட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. மேக் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ட்ரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. ஸோ இங்கே ட்ரான்சாக்ஷன் நம்பர் வந்துட்டு நமக்குன்னு ஒரு ட்ரான்சாக்ஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க. தென் கஸ்டமரோட நேம் கொடுத்துருக்காங்க, கஸ்டமரோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. தென் என்ன சர்வீஸ்க்காக நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ REV 117 small marginal farmer சர்டிஃபிகேட்டுக்காக apply பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 60 ருபீஸ் வந்துட்டு பே பண்ண சொல்லியிருக்காங்க. So I agree terms and conditions அப்படின்ற நீங்கள் இந்த டிக்கை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மேக் பேமெண்ட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பேமெண்ட் கேட்வே வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஸோ இங்கே நிறையா மெத்தடில் வந்துட்டு நாம இந்த 60 ருபீஸை வந்துட்டு பே பண்ண முடியும். இங்கே என்னென்ன மெத்தட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிரெடிட் கார்டு கொடுத்துருக்காங்க, தென் டெபிட் கார்டு கொடுத்துருக்காங்க, தென் டெபிட் கார்டு ப்ளஸ் ஏடிஎம்மோட பின்னை வச்சு கூட நம்ம அந்த 60 ருபீஸை வந்துட்டு பே பண்ண முடியும். தென் இன்டர்நெட் பேங்கிங் இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்களோட லாகினை வச்சு இங்கே நீங்கள் பண்ணிக்க முடியும். தென் QR கோடை ஸ்கேன் பண்ணுறது மூலமாக கூட வந்துட்டு இங்கே நம்ம அமௌண்ட்டை பே பண்ண முடியும். தென் UPI அமௌண்ட்னால கூட வந்துட்டு பே பண்ணிக்க முடியும். ஸோ நான் UPI select பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு மேக் பேமெண்ட் சொல்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட UPI ID கேட்குறாங்க. ஸோ நான் என்னோட UPI ஐடியை நாங்கள் கொடுத்துக்கிறேன். UPI ஐடியை கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். நீங்கள் QR கோடை யூஸ் பண்ணி கூட இங்கே உங்களால் வந்துட்டு இந்த 60 ருபீஸை வந்துட்டு பே பண்ண முடியும். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இங்கே ஒரு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இப்போ என்ன இருக்கும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைல் நம்பருக்கு ஃபோன்பே ஆர் கூகுள் பேவுக்கு ஸோ இந்த UPI request வந்திருக்கும். இங்கே tnesevai.gov.in அப்படின்ற வெப்சைட்லேருந்து உங்களுக்கு 60 ருபீஸ்க்கான ரெக்வஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும். ஒன்ஸ் நாம் அதை அக்செப்ட் பண்ணிட்டு நாம் நம்மளோட பின்னை கொடுத்து வந்துட்டு நாம் இந்த அமௌண்ட்டை பே பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஒப்புகை சீட்டு அப்படின்னு ஒன்று டவுன்லோட் ஆயிரும். ஒப்புகை சீட்டு அப்படின்னு நாம் வந்துட்டு டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் அந்த ஒப்புகை சீட்டில் கொடுக்கப்பட்ட நம்பரை வந்து நோட் பண்ணிக்கிறணும். நோட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் என்ன லெவலில் இருக்குது அப்படின்றத வந்துட்டு நம்மளால் ஈஸியாக செக் பண்ணிக்க முடியும். ஸோ நாம் என்ன டாக்குமெண்ட் வேண்டி அப்ளிகேஷன் கொடுத்தோம் அப்படின்றத நோட் பண்ணிவிட்டு அந்த ஒப்புகை சீட்டில் உள்ள நம்பரை செக் ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்தி நாம் இந்த இடத்துல வந்துட்டு பேஸ்ட் பண்ணிட்டு ஃபெச் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நாம் இப்போ அப்ளை பண்ண அந்த அப்ளிகேஷனோட டீட்டெயில் எப்படி இருக்குது அப்படின்றது வந்துட்டு நமக்கு விசிபிள் ஆகிடும். ஸோ ஒன்ஸ் ஆஃபீஸ்லேருந்து எதுவும் ரிட்டர்ன் பண்ணி விட்டாங்க அப்படின்னா இங்கே ரிட்டர்ன் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ற ஆப்ஷனில் வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நாம் அதில் என்ன சேஞ்சஸ் பண்ண சொல்லியிருக்காங்களோ அந்த சேஞ்சஸை பண்ணிவிட்டு எகைன் வந்துட்டு நாம் அப்ளை பண்ணுறது மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நாம் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இங்கே இ-சேவை மையத்தில் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் டவுன்லோட் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே வந்துட்டு எளிமையான முறையில் அப்ளை செய்து பெற்றுக்கொள்ள முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா வந்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தென் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.